படுத்தே இருக்கு, எந்திரிக்க மாட்டேங்குது.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வெளியே வர மட்டும் பிடிக்கணும். அப்ப டை டை சூப்பரா சூப்பரா.
அப்படியே மாடு கூட்டிட்டு வா.
ஆத்தி என்ன இவ்வளவு கோபம்.
ஓடுப்பா ஓடுப்பா, மாடு வந்து ஓடி வருது ஓடி வருது.
மாடு வெற்றி பெற்றது.
கேஜி பிளவுஸ் பிளேயர்ஸ் ரவிக்குமார் இருபத்தையாயிரம் ரூபாயும், ரெடிமேட் இருபத்தையாயிரம் ரூபாயும், சரோஜ் அவர்கள் இருபத்தையாயிரம் ரூபாயும், ரவிக்குமார் அவர்கள் இருபத்தையாயிரம்.
சூப்பர் ஆளுடா. டை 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 சூப்பரா சூப்பர். நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. காங்கிரஸ் மாடியா ஆளுடா. ஒரு ஆளு ஆளே வா. ஆ சூப்பர் மாடா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. தொட்டுப்பார். ஆளுடா. டை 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 ஆ ஆடா டை டை நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே செந்தில் முருகன் போர்வர்ஸ் கோலர் மாடு.
மாடு
ஆளுடா என்னடாச்சு? டை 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 ஓசியில ஓட்டா. என்ன ரெண்டு மூணு பேர் மேல போய் இருக்கேன். மாடு வெட்டி விட்டு காலை கொம்புங்க. ஆ டை டை நல்ல வேலை ஊதா சட்டை எச்சரிக்கை.
கேட்ட கேட்ட நீக்க விடுப்பா, கேட்ட நீக்க விடுப்பா, கேட்ட நீக்க விடுப்பா.
மாடு வெட்டி விட்டுறது. டை டை நொறுக்குடா நொறுக்குடா. ஆத்தா ஆத்தா என்ன ஒரு கோபம். மாடு வெட்டி விடுறது. வாங்கியப்பட்டி
அந்த மாட்டுத் தீவனத்தை மாடு வெளியேறும் பகுதிகளில்
மாடு வெட்டி விடுறது.
வாங்கிக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி ஒரு செல்லு ஒன்று கிடைச்சு அது விழா கொடுக்க சரியான அது டை டை சூப்பர் விட்டா தம்பி. மாடு பிடி மாடுவா.
சார், அந்த அடுத்த சுற்று
சேவலை பிரகாஷ் மாடியா தொட்டுப்பா.
அந்த பாரு,
ஆளுடா ஆளுடா சூப்பர் மாடியா. மாடு வெட்டி விட்டு ஆளுடா ஆளுடா. மாடு வெட்டி விட்டுது.
அந்த கேட்ட நீக்க விடுப்பா, கேட்ட நீக்க விடுப்பா தம்பி.
சார்
சார் ஆ ஆறு ஆறு விட்டுறாதீங்க.
குட்டி பையனை வெளியே தள்ளு, குட்டி பையனை வெளியே தள்ளு.
எமர்ஜென்சி கேட்ல அந்த பையன் அப்படியே சார்.
மாடு பிடி மாடு
இந்த எமர்ஜென்சி கேட்டு அந்த சின்ன பையனை வெளியே, இந்த குரூப் முடியிற எவ்வளவு நேரம் இருக்கு?
மாடு பிடி மாடு.
இந்த இந்த குரூப்
டை டை சூப்பரா. ஆத்தாரத்துக்கு என்னடா கோவம்? ஏ அம்மா ஏ அப்பா ஏ விடா விடுறா பத்து விடா தம்பி விடாங்க தம்பி தம்பி விட்டாங்க. அருமையான மாடு, நல்ல வீரடா நல்ல வீரடா. மாடு சூப்பர் மனுஷன் விட்டா தம்பி தம்பி விட்டாத. அருமைடா. லெப்ட் ரைட் அத்தனை சுத்தி சுத்திருச்சு. மாடு பிடி மாடுமா மாடு பிடி மாடு. வார சிக்கா டை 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 ஆத்தி ஓசியில ஓட்ட ஓட பாக்குற. அவங்க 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 விட்டாத. டை டை வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஏ கதவை திறடா கதவை சாத்து. தம்பி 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 தம்பி. மதுரை மதுரை மாடு பாண்டாங்குடி டீக்கடை மணி போன பையன். மாட்டுக்கு பேர் வேங்கை.
Jallikattu சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ஆறு மணி ஆறு மணி மாடு வெட்டி விட்டது. தம்பி இந்த மாடு பிடிக்காதீங்க.
ஐம்பதாயிரமும் எஸ்விஎஸ் கோழி பண்ணை உரிமையாளர் ஐம்பதாயிரம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏய் மாடு வெட்டி விட்டது.
அந்த வண்டியில
டவுசர கவுசர அவுக்காதடா, தமிழருக்கு மானம் தாண்டா முக்கியம். ஆறா டை டை சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு சுத்து சுத்துறீங்க, விட்டாங்க தம்பி. ஆறு ரெண்டு சுத்து ரெண்டு சுத்து ஆறு ரெண்டு தம்பி. ஏய் குண்டு தம்பி, அவன் முடிச்சிருக்கேன் விடா. ஓட அப்படி தம்பி, ஓட அப்படி தம்பி, தம்பி ஓட அப்படி அப்படி விட்டா விட்டாத.
நமது விழாவிற்காக ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் வழங்கியுள்ள அன்பு நெஞ்சங்கள் mobiles sports சர்வீசன் Krishna pipes electricals Coimbatore Senthil chicken Santhoshkumar Manikandan.
ஒண்ணு ஒண்ணு விட்டாத. ரெண்டு ஒரு சுத்து ஒரு சுத்து. ஆறு அருமை. மாடு குடி மாடு பாப்பா.
பாருங்க, சட்டை கழட்டி
பாயிண்ட் ஓகே தான் சார்.
உமா மாடு அந்தனியம்.
எப்போ கூட வாங்கி கொடுத்தேன்.
ஆய்க்கை அப்பா மாட்டுக்காரனுக்கே பிக்கிய ஓட்ட ஒரு ஆள்
எனக்கு வரும்போது மட்டும் கால் பண்ணுங்கள், மேலே வரேன் ஃபஸ்ட் ஸ்டேஜுக்கு.
Medical support Shankar
குடி. ஆச்சா super. Tie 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 நொறுங்கா நொறுங்கா வீரர்களே. மாடு வெட்டி விட்டது.
போங்க, மாடு கூட வந்தாலும் போங்க, ஒரு ஆள் பரிசு வாங்கிட்டு வெளியே போங்க.
நாமக்கல் மாவட்டம் காரைக்குறிச்சி
வெளியே போ, வெளியே போ. மாடு
டைட்டானிக் மாடியா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி.
மாடு வெளியே போச்சு.
அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது.
Tiruppur mayor சார்பாக life mineral water.
Tamilnadu Jallikattu பேரவை கிருஷ்ணகிரி மாவட்டம் மணிகண்டன் மாடு.
தம்பி, நீ என்ன மாடு பிடிக்கல? அந்த ஓரம் பிடிக்கிறீங்க.
ஏய் என்னடா பண்றீங்க? ஒரே தம்பி விட்றா தம்பி விட்றா தம்பி. அருமை அருமை. டை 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 சூப்பரா சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி. மாடு குடி மாடு வா.
மாடு மாடு வந்துட்டு இருக்கேன்.
கார்த்தி வந்துட்டாரு.
தேனி தேனி மாவட்டம் பல்லாவரப்பட்டி காளியப்பன் மாடு.
சீக்கிரம் சீக்கிரம் அனுப்பி விடுங்க.
சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி விட்றாத. மாடு குடி மாடு.
அனைத்து மாட்டு உரிமையாளர்களுக்கும் உதவி உரிமையாளர்கள் அவர்கள் வேஷ்டி வழங்கியுள்ளார்கள்.
பிரகாஷ் மாடு எஸ்பி செவன். ஆறா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி சிக்ஸ் ஆட்டு செவன் ஆட்டு மாடு வெட்டி விடு.
தமிழகத்தின் விற்பனையாளர் ஆர் கே சாமிநாதன் அவர்கள் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள முன்னூறு வேஷ்டி வழங்கியுள்ளார்கள்.
பேசாம யார் போட்டுட்டு ஒண்ணு இருநூத்தி ரெண்டு சும்மா இருடா.
நூறு வேஷ்டி துண்டு ஆலய காட்டன் நிறுவனத்தார் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள ஷர்ட் வழங்கியுள்ளார்கள்.
மாடு குடி மாடு போ.
போதும் போதும், மாடு வந்துட்டு இருக்கேன்.
நாமக்கல் மாடு பரிசு.
உரிமையாளர்
மாடு வெட்டி விடுறது.
இவ்விழா இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு
ஊனந்தாங்கல் எஸ் கே லோகநாதன் மாடு ஜேபி செவல. அருமை அருமை. மாடு குடி மாடு. குண்டு தம்பி உன்னை ஜபக்க முடியல. மாடு குடி மாடு வெள்ள புல்லட்டு மாடு வெட்டி விடுறது.
இரண்டு லட்சம். Bhagavan real estate private limited ஒன்றரை லட்சம், சாமி ஒரு லட்சம், பழனிசாமி தலைவர் ஐம்பதாயிரம், எஸ் எல் சி சுப்பிரமணி பொருளாளர் ஐம்பதாயிரம், பவித்ரா அர்ஜுனன் ஐம்பதாயிரம்
சூர்யா காளி மாடு குடி மாடு. தம்பி கொம்ப பிடிக்க கூடாது. கொடி வீரர்கள் ஓடிப்போ.
ஐம்பதாயிரம், சிட்டி பேப்பர் ஐம்பதாயிரம், மாணிக்கம் நிறுவனங்கள் ஐம்பதாயிரம்,
நாமக்கல் மாவட்டம் ஈஸ்வரன் பாலம் ரஞ்சித் கொடி வீரன் வந்து ஓடிப்போ.
ஐம்பதாயிரம், தங்கல் ஐம்பதாயிரம்,
ஆளுடா டை டை சூப்பரா மாடு வெட்டி விடுறது.
ஐம்பதாயிரம்,
ஓடு ஓடுங்க.
Ranganathan Kangeyam, Sevanthi garden S V S Mohana Sundaram ஐம்பதாயிரம் வழங்கியுள்ளார்கள்.
திருத்தங்கல் அளோ ஆலவூரணி Pandian மடியா Thangasamy மாடு வேலு. மாடு வெட்டி விட்டது. தொடையில தொடையில வீரன் வீரன்.
ஸ்ரீ செந்தில் முருகன் ட்ரேடர்ஸ் இருபத்தி ஐயாயிரம், வள்ளி வள்ளி விழா ஜுவல்லரி இருபத்தி ஐயாயிரம், சரவணகுமார் இருபத்தி ஐயாயிரம், நந்தகுமார் காங்கேயம் இருபத்தி ஐயாயிரம்,
மாடு வெட்டி விட்டது.
அந்த கேட்டை நீக்கி விடுப்பா, கேட்டை நீக்கி விடுப்பா.
அருண் ஜென்ஸ் எக்ஸ்போர்ட் இருபதாயிரம், Gopal Palladam, Gautham கிளி Gautham knit Ramesh, Dinesh textile, Gopal Palladam, Anbu finance
திருச்சி மாத்தூர் கறிக்கடை பாண்டி மாடு. டேய் என்னடா அது? மாடு வெட்டி விட்டது.
மாடு போட
express Thiruvarur பத்தாயிரம்.
ஏய் குல்லா கீழே விழுந்துருச்சா மொட்டை தம்பி. ஐயா ஏய் குல்லா முக்கியம் மாடு வெட்டி விட்டது. மதுரை காமாட்சி நகர் சேதுபதி காலை பேர் நூத்தி எட்டு மாடு வெட்டி விட்டது. டாக்டர் கண்ணப்பன் மாடு. மாடு வெட்டி விட்டது.
தம்பி, இந்த உங்க போட்டோ
ரஞ்சித் பிரஸ் கேப்டன் மாடு. என்னடா பத்து கிலோ மாடு போய்க்குது. மாடு வெட்டி விட்டது.
தினேஷ்குமார் அவர்கள் இரண்டு லட்சத்திற்கான அண்டா வழங்கியுள்ளார்கள். இருநூத்தி பத்து அண்டா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டாத தம்பி, விட்டாதே.
திருப்பூர் மேயர் சார்பாக லைவ் மினரல் வாட்டர் ஆயிரம் மினரல் வாட்டர் கொடுத்துள்ளார்கள்.
அருமை ஒண்ணு. விடாத தம்பி, விட்டாத விடாத.
சாரி பத்தாயிரம்.
ரெண்டு மாடு பிடிமாடா.
நமது திருப்பூர் சரவணபுரம் கேபிஎம் டையிங் உரிமையாளர் சேகர் அவர்கள்
சிங்கம் சிங்கம்.
கேட்டை நீக்கி விடுப்பா, கேட்டை நீக்கி விடுப்பா. மாடு போட்டோம்.
வழங்கியுள்ளார்கள்.
கேட்டை நீக்கி விடுப்பா,
உடல் பிறப்பு அப்பச்சி நீங்க
கேட்டை நீக்கி விடுங்க.
மஞ்ச மஞ்ச மாடு வெட்டி விட்டது.
நமது Jallikattu பொறுப்பதற்காக வந்து வந்துள்ளார்கள்.
தம்பி மாடு போயிடுச்சு.
வருக வருக Jallikattu சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
பேஞ்சி சொல்றா ஒரு அதை எழுதி கொண்டு வந்துட்டாங்க. மாடு வெட்டி விட்டது. தம்பி பல்ட்டி அடிச்சிச்சு.
அந்த சின்ன குட்டி பையன்
முருகன் காவல் மாடு நேதாஜி மாடு வெட்டி விட்டது. அண்டா வெட்டி போப்பா. அண்டா மூணு ஆறு கண்ணு மாடுப்பா. திருப்பூர் மாவட்டம் மேயர் அண்ணன் தினேஷ்குமார் சார்பாக மாடு. மதுரை மாவட்டம் டி வாடிப்பட்டி ஆறு கண்ணு மாடு.
மாடு ரிட்டர்ன் ஆகி பாரு, மாடு ரிட்டர்ன் ஆகி பாரு, மாடு ரிட்டர்ன் ஆகி வந்துகிட்டு இருக்கு பாரு.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது.
எப்ப மாடு ரிட்டர்ன் ஆகி வருது பாரு. ரெண்டு மாடு உள்ள வந்துருச்சு, உள்ள வந்துருச்சு.
தேனி மாவட்டம் அவர்களின் காலை. தம்பி பதினஞ்சு கிலோ ஒரு மாடு வருதா? யாரா ஒரு திருப்பி இழுத்தா போய் உதவும் நினைச்சு வந்துட்டு இருக்கு. எச்சரிக்கையா இருங்க. தேனி மாவட்டம் சிலமலை எஸ் ஐ ராஜ்குமார் அவர்களின் காலை.
அப்படியே
அவர்களுக்கு நமது Jallikattu தலைவர் வீரர் பழனிசாமி அவர்களுக்கு வீரர் பழனிசாமி அவர்கள்
ஆறு மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது. வருது.
ரிவர்ஸ் பத்தி விடுங்க.
சாமி வீரர் பழனிசாமி அவர்கள்
தேனி மாவட்டம் சின்னமனூர் மாடு. அழகா மாடு வெட்டி விட்டது.
மாடு வந்துட்டு இருக்கு, மாடு வந்துட்டு இருக்கு. ஓடு ஓடு ஓடு.
நடைபெறும் தச்சக்குச்சி மாடியா. இந்த மாடு தானே மாடு வெட்டி விட்டது. Jallikattu பார்த்தசாரதி மாடு கும்மிக்கு போட்டோகிராபி மாடியா. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது.
யார் ஆட்டுறது?
திருப்பூர் மாவட்டம் தவார்பட்டினம்.
எப்பா அந்த வட்டத்துல இருக்க குரூப்பை கிளியர் பண்ணுங்க.
திருப்பூர் மாவட்டம் தவார்பட்டினம்
அந்த குரூப்பை கிளியர் பண்ணி விடு.
பிரதர்ஸ் மாடு வெட்டி விட்டது.
மாடு வந்துட்டு இருக்கு, மாடு வந்துட்டு இருக்கு.
மாடு வெட்டி விட்டது.
கிடையாது, வெளியில வெளியில அனுப்பிடுவோம்.
ஏய் தம்பி, ஆ வாச்சாச்சு. மாடு வெட்டி விட்டது. Super super. மாடு வெட்டி விட்டது.
மாடு கூட வந்தால் வெளியே போங்க. பச்சை
மாடு வெட்டி விட்டது. டோக்கன் டோக்கன் விட்றா தம்பி. மாடு குடி மாடுவா.
மாடு வந்துட்டு இருக்குப்பா, மாடு வந்துட்டு இருக்குப்பா.
பரிசு மற்றும் மூன்றாம் பரிசை செவந்திக்காரன் உரிமையாளர் வழங்குகிறார்.
மாட்டின் பேர் ஆதி. மாடு வெட்டி விட்டது. வீர தமிழச்சி, ஏ அன்பு தங்கச்சி, round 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 round. அழகா அழகா. ஆஹா அருமை. புதுக்கோட்டை கலெக்டர் முருகேசன் சார்பாக வந்த மாடு. அருமை அருமை. ஆஹா மாடு வெட்டி விட்டது.
அப்படியே மாடு கூட வந்தாலும் கலெக்ஷன் பண்ணி கூட்டு போங்க.
இதுக்கு தனியா ட்ரெஸ் எடுத்து தனியா துட்டு வாங்கி கொடுக்க இருக்கேன்.
பரிசு வாங்கினாலும் வெளியில போங்க, பரிசு வாங்கினாலும் வெளியே போங்க. தம்பி கயிறு வச்சிருக்காரு, வெளியே போங்க.
எஸ்கே பாரு, எஸ்கே பாரு.
தம்பி கயிறு வச்சிருக்காரு, வெளியில போங்க.
மாடு வெட்டி விட்டது. திருப்பூர் திருப்பூர் மாவட்டம் வீர ஒரு ஆள் கொடுப்பா.
கேரள அனைத்து தொழிலாளர்களுக்கும் பார்வையாளருக்கு ஒதுக்கிட்டு
விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
அனைவரும் இந்த விழாவை கண்டுகளிக்க ஏதுவாக வழிவிட்டு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மாடு பிடி மாடு. பெரிய பவுண்டராஜ் மாடியா.
இந்த விழாவை கண்டுகளித்து மகிழ் பாரு.
மாடு வெட்டி விட்டது. தம்பி போன மாடு பிடிக்காதீங்க. வா வா, ஒரு ரவுண்ட போட்டு ஓடியா, ரவுண்ட போட்டு ஓடியா.
தற்பொழுது
சிவகங்கை சீமை பச்சையபுரம் மாடுபிடி வீரர் மூர்த்தி மாடியா.
நமது தமிழகத்தின்
குட்டத்தங்கம் தம்பி,
பிரபல மாட்டுத் தீவன உற்பத்தியாளர் மற்றும் கோழி தீவன உற்பத்தியாளரான
தம்பி குட்டத்தங்கம். சிவகங்கை சீமை பசியபுரம் மாடுபிடி வீரர் மூர்த்தி மாடு.
எஸ் கே எம்
மாட்டு பேர் குட்டத்தங்கம்.
உரிமையாளர் ஐயா டாக்டர் அருமை புலவர் தற்போது இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ளார்கள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பரா சூப்பர். விடாத விடாத தம்பி.
பின்னாடி ஒரு மாடு நிக்கிறது, பின்னாடி ஒரு மாடு நிக்கிறது, பின்னாடி ஒரு மாடு நிக்கிறது சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
அவர்களை Alagumalai Jallikattu வருக வருக வரவேற்கிறோம்.
பின்னாடி மாடு நிக்கிறது, மாடு நிக்கிறது சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
திருப்பூர் மாவட்டம் தவார்பட்டினம். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாடு
நிறுவனத்தார் அவருடைய புதல்வர் தற்பொழுது இந்த விழா மேடைக்கு வந்துள்ளார்கள். அவரை நமது அழகுமலை Jallikattu காளைகள் நலச்சங்கத்தின் பொருளாளர் அவர்கள் பொன்னாடை உயர்த்தி வரவேற்கிறார்கள்.
மாடு மாடு தம்பி தமிழ்நாடு பிஆர் Jallikattu போட்டி எம்எம்ஏ போர்படை போஸ் மாடு.
Maadu கூட வந்தாலும் சீக்கிரம் வெளியில போங்க. மாடோட வந்தாலும் சீக்கிரம் வெளியே போங்க. அண்டாவை போட்டு வச்சிருக்காரு, சீக்கிரம் வெளியில போங்க. மாடு பின்னாடி வந்துட்டு இருக்காரு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வந்துட்டு ஓட தம்பியா கேட்ட நீங்க வைப்பா.
ஏய் தள்ளி
இந்த அழகுமலை Jallikattu காளைகள் சங்கம் நலச்சங்கம் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது என்பதை
மாட்டு ஆட்டம் சாத்தூர் மாடு வெற்றி பெற்றது.
ஓடு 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 மாடு வந்துட்டு இருக்கு. மாடு வந்து
இருங்க
மாடு ரிட்டர்ன் ஆகி உள்ள வந்துருச்சு. மாடு காட்டுற மாடு கொண்டு போங்க தம்பி.
தம்பி, ஒரு செல்லு ஒன்று கீழே திருப்பூர் போலீஸ் மாடியா
ஐம்பதாயிரத்தை வாரி இறைத்துள்ளார்கள். நமது கோவையின்
மாடு வெற்றி பெற்றது.
மிகப்பெரிய திவ்யாளருக்கு எங்களுடைய நண்பர் ஐம்பதாயிரத்தையும்
தம்பி மாட்டை பிடிச்ச மாடு வெற்றி பெற்றது.
மாடு வந்துட்டு இருக்கு. மாடு வந்துட்டு இருக்கு. ஓடு தம்பி.
பரிசை நமது
கோவை காவல்பட்டி ரங்கநாதன் காலை
செய்தி விளம்பரத்துறை அமைச்சர் மாண்புமிகு மு பெ சாமிநாதன் அவர்கள் வழங்கியுள்ளார்கள்.
மாடு பிடி மாடு.
இரண்டாம் பரிசு அளித்துள்ளார்கள்.
ராத்தப்பட்டி மெண்டல் காரி மாடு வெற்றி பெற்றது. பெரிய என்னமா பெட்ரோல் போட்டு போகும்போது அப்படியே இறங்குறாங்க. மாடு ருத்ராகாரி சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
கேட்ட நீங்க விடுப்பா. கேட்ட நீ கேட்ட நீங்க விடுப்பா.
காலை நலச்சங்க தலைவர் வீரர் பழனிசாமி அவர்கள்
மாடு
மாடு வருது, மாடு வருது, மாடு வருது. ஓடு, ஓடு.
எஸ்எல்வி பழனி
சூப்பர் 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 விட்றா தம்பி, விட்றா தம்பி, விட்றா.
யூனியன் முன்னாள் சேர்மன் ஐந்தாயிரம் ரூபாயும், நீல ராஜ்
மாடு வெற்றி பெற்றது. காங்கேயம் ராகவன் மனோஜ் நடராஜ் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கொங்கு மக்கள் தலைவர் ஐந்தாயிரம் ரூபாயும், தியாகம் பாட்டர் ஐந்தாயிரம் ரூபாயும்,
மாடு வருது, மாடு வருது,
மாட்டுக்கார் பயங்கரமா கத்துறப்பா. ஆறு மணி விட்டா தம்பி.
அருண் டெக்ஸ்டைல் இருபதாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய்.
மாடு வெற்றி பெற்றது. ஆறு மணி மாடு வெற்றி பெற்றது.
மாடு வந்துட்டு இருக்கு. மாடு
இருப்பா இருப்பா. கேப்புல கட்ட வெட்டிச்சா, கேப்புல கட்ட வெட்டிச்சா அந்த மாதிரி. சூப்பர் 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 மாடு பிடி மாடியா தம்பி. பிஆர் சார்பாக திருநெல்வேலி ஜெயமணி மெக்கானிக் தொட்டுப்பார். அழகா டை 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 ஆ ஆடா டை டை நோடுடா நோடுடா வீரரே சரி சரி மாடு வெற்றி பெற்றது.
மாடு வருது, மாடு வருது, மாடு வருது. முடிஞ்சா தம்பி இந்த டீம் முடிஞ்சா இல்லையா?
இந்த பேச்சு கடைசி மாடு, கடைசி கடைசி மாடியா மாடு வெற்றி பெற்றது.
ரைட்டு.